Hi friends, welcome to our channel Anmegam Prabhacham. நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஹனுமருக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, அவர் உடல் பலத்தையும் நம்மளுக்கு மனபலத்தையும் தருவார் ஃப்ரெண்ட்ஸ். அமாவாசை என்னைக்கு தொடங்குதுன்னா 30ஆம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:45க்கு தொடங்கி மறுநாள் காலையில், அதாவது 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் காலையில் 5 மணிக்கு முடியுது ஃப்ரெண்ட்ஸ். 30ஆம் தேதி ஃபுல் அமாவாசை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு அனுமர் ஜெயந்தி நம்ம கொண்டாடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் படம் இருக்கிறவங்க ஆஞ்சநேயருக்கு பொட்டு வைத்து நைவேத்தியமாக அவருக்கு பிடித்த வடைமாலை சாற்றி வெண்ணெய் சாற்றி வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கும் போய் துளசி மாலை வெற்றிலை மாலையெல்லாம் கொடுத்து வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஹனுமரை கும்பிட்டால் எந்த கஷ்டமும் தீர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளுக்கு உடல் பலத்தையும் மனபலத்தையும் அதை தாங்கிக்கிற வலிமையும் அவர் கொடுப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு பிடித்த மூல மந்திரம் நம்ம 108 தடவை சொல்லி வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு அவர் வாலில் பொட்டு வைத்து வீட்டில் படம் இருக்கிறவங்கள அவருடைய வாலில் பொட்டு வைத்து வணங்கி ஆஞ்சநேயரை வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பெருமாளும், அதாவது அந்த ராமர் படமும் இருந்தாலும் அவரை மனசார நினைத்து ஆஞ்சநேயரை வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு எந்த மந்திரமும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட ஸ்ரீராம ஜெயம்ன்ற ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவர் ஓடோடி வந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவர் ராமர் எடுக்கும் இடத்தில் கண்டிப்பாக வருவார் ஃப்ரெண்ட்ஸ். சுந்தரகாண்டம் படிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு, இல்லாட்டி ஹனுமன் சாலிசா படிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த நாளை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆஞ்சநேயர் அன்னைக்கு பர்த்டேனா ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அப்போ அந்த நேரத்தில் நம்ம போய் நம்ம வரத்தை கேட்டோன்னா, நம்மளுக்கு செல்வம் நிறையா கொடுங்க, கஷ்டத்தை தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோன்னா அவர் உடனே கண்டிப்பாக வந்து இறங்கி நம்மளுக்கு செஞ்சிருவார் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு ஃபுல்லாக ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லிக்கிட்டே இருங்க. நம்மளுடைய வாழ்வில் எல்லா கஷ்டத்தையும் தீர்த்து வைக்க அனுமர் கண்டிப்பாக வருவார் friends. Thank you friends, thanks for all. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.